குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. அனுஷத்தன்று செய்யும் மகாபெரிவா ஆராதனை நீக்கும் நமக்கு வரும் சோதனை, போக்கும் மனதில் உள்ள வேதனை, அதனால் நாம் நிகழ்த்தலாம் சாதனை. இந்த அனுஷ தினத்தில் மகாபெரிவாளின் நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் நிகழ்வு, சிதம்பரம் நடராஜரின் குஞ்சித பாதத்திற்கு வைரத்தால் கவசம் செய்து வைர குஞ்சித பாதம் அணிவிக்க வேண்டும் என்று மகா பெரியவா விரும்பினார். பெரியவா எது செய்தாலும் அது அவர் வழி செல்லும் அன்பர்களுக்காகத்தானே. அவரே சர்வேஸ்வரன், அவர் ஏன் கோவிலுக்கு போக வேண்டும்? ராமர் விஷ்ணுவின் அவதாரம், மானுஷ்ய தர்மத்தை கடைபிடிக்கவில்லையா? அதுபோலத்தான். சரி, குஞ்சித பாதம் செய்வதென்று தீர்மானித்து விட்டார்கள். மடத்தில் ஸ்ரீகாரியம் மற்றும் சில முக்கியமானவர்களை அழைத்து டிஸ்கஷன் முடிந்து டெசிஷன் எடுக்கப்பட்டது. அடுத்த ஸ்டெப்பு அளவு வேண்டும். யாரிடம் இந்த பணியை ஒப்படைக்கப் போகிறார்கள் என்று எதிர்பார்த்து எல்லோரும் காத்திருந்தார்கள். அன்றைய தினம் ஒரு அன்பரின் அம்மா தரிசனத்திற்கு சென்றிருந்தாள். இங்கே வா, பெரியவா அழைத்தார். இங்கே பேசினதெல்லாம் கேட்டுட்டு இருந்தையோன்னோ? அம்மா, ஆமாம் கேட்டேன். சரி, சிதம்பரத்துக்கு போய் நடராஜர் குஞ்சித பாதத்தோட அளவை எடுத்துண்டு வா. அம்மாவிற்கு ஒரே ஷாக். எவ்வளோ விஷயம் தெரிஞ்சவாளெல்லாம் இருக்கும்போது தன்னை போக சொல்கிறாளே என்று தயக்கம். மெல்ல மறுபடியும் கிட்டே போய் நானா போகணும் என்று அம்மா கேட்டாள். உடனே பெரியவா, ஆமா ஆமா நீ தான் போகணும் போ. கூட நின்று கொண்டிருந்த ஒரு பெரியவர், நான் வேணா கூட போகட்டுமா என்று கேட்க, வேணாம் வேணாம் அவளே போகட்டும் என்று சொல்லிவிட்டார். பெரியவா சுப்ரீம் கோர்ட், அப்பீலே கிடையாது, சொன்னா சொன்னதுதான். அம்மா சிதம்பரத்திற்கு கிளம்பிவிட்டாள். சிதம்பர நடராஜ சந்நிதியில் நின்று கொண்டு சிலரிடம் பேச்சு கொடுத்து பார்த்தாள். யாரும் கண்டு கொள்ளவில்லை. ஒரு நாள் பூராவும் ஒன்றும் நடக்கவில்லை. மறுநாள் காலை சன்னதியில் நின்று கொண்டிருந்த போது ஒரு வயசான தீட்சிதர், என்னம்மா நேற்றிலிருந்து நிற்கிறியே, உனக்கு என்ன வேணும் என்று கேட்க அம்மா விஷயத்தை சொன்னாள். என்னடா இது, மடிசார் கட்டிக்கொண்டு ஒரு பெண்மணி பெரியவாள் அனுப்பினார் என்று வந்து நிற்கிறாளே, உண்மையாக இருக்குமா என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. இங்கே வா என்று சிற்சபைக்கு அழைத்து சென்றார். ஒரு வாழை நாரை எடுத்து நடராஜரின் குஞ்சித பாதத்தை கணக்காக அளவெடுத்து அம்மாவிடம் கொடுத்து பெரியவாளுக்கு நடராஜ பிரசாதத்தையும் கொடுத்து அனுப்பினார். அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். பெரியவா சொன்ன வேலை நல்லபடியாக முடிந்துவிட்டதே.
பிறகு யாரென்றே தெரியாத இந்த மடிசார் மாமியை அழைத்து சென்று சுவாமி மற்றும் அம்பாளுடைய நகைகளையெல்லாம் காண்பித்து ஒரு தீட்சிதர் இல்லத்தில் சுவாமி பிரசாதங்களை ஆகாரமாக அளித்து அனுப்பி வைத்தார்கள். ஒரு நாள் பூராவும் யாரென்றே கண்டு கொள்ளப்படாதவளுக்கு ராஜ மரியாதை, பெரிவாளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்று தெரிந்துவிட்டதே. மறுநாள் பெரிவாளிடம் அளவை கொடுத்துவிட்டு வைர குஞ்சித பாதத்திற்கு தன்னுடைய காணிக்கையாக ஒரு வைரத்தையும் அம்மா பெரிவாளிடம் சமர்ப்பித்தாள். பெரிவா ஆக்ஞைப்படி செய்யப்பட்ட வைர குஞ்சித பாதத்திற்கு பலரிடமிருந்து பெறப்பட்ட வைரங்களில் முதல் வைரம் அம்மாவுடையதுதான். அன்று மாலை பெரியவா விசிராந்தியாக இருந்த சமயம் அருகில் சென்று அம்மா கேட்டாள், மடத்திற்கு வேண்டிய விஷயம் தெரிஞ்ச எவ்வளோ பேர் இருக்கா, பெரியவா ஒரு வார்த்தை சொன்னா உடனே செய்து கொடுக்க எவ்வளோ பேர் காத்துன்னு இருக்கா, இந்த காரியத்திற்கு என்னை ஏன் பெரியவா அனுப்பினான்னு தெரிஞ்சுக்கலாமோ? உடனே பெரியவா அம்மாவை பார்த்து அவசியம் தெரிஞ்சுக்கணுமா என்று கேட்க, பெரியவா தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா தெரிஞ்சுக்கிறேன் என்றாள் அம்மா. பெரியவா சொன்னா, குஞ்சித பாதம் எந்த காலில் இருக்கு? அம்மா இடது காலில். பெரியவா உடனே, இடது கால் யாருடையது? அம்மா யோசித்தாள். ஆஹா, சிவன் அர்த்தநாரி ஆயிற்றே என்று நினைவுக்கு வந்தது. உடனே இடது கால் அம்பாளோடது தான் என்றாள். பெரியவா உடனே, ஒரு பெண்ணோட பாதத்தை அளவெடுக்க ஒரு ஆம்பளையா அனுப்புறது, அதனால்தான் உன்னை அனுப்பினேன், இப்போ புரிஞ்சுதா என்றார் அந்த மகான். அவர் செய்யும் ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு, அதில் ஒரு அற்புதமும் உண்டு. அடுத்த நிகழ்வு, ஒரு சமயம் காஞ்சி பரமாச்சாரியார் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருவிடைமருதூர் தலத்தில் வேத ரட்சண சமிதி சதஸ் நடத்தினார். அங்கிருந்து திரும்பிய போது திருவண்ணாமலை வழியாக காஞ்சிபுரம் செல்ல தீர்மானித்தார். அவருடைய எண்ணப்படியே பயணம் தொடங்கியது. திருவண்ணாமலைக்கு வந்ததும் ஆச்சாரியாளின் மனதுக்குள் திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டு கிரி பிரதட்சணம் பண்ணாமல் போவதா என்று தோன்றவே அன்று இரவு அங்கேயே தங்கி மறுநாள் விடியற்காலையில் நித்திய அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு கிரிவலம் செய்ய புறப்பட்டு விட்டார். இப்போதுள்ள மாதிரி கிரிவலம் செய்ய சரியான பாதைகள் போடப்படாத காலம் அது. கல், முள், புதர், மேடு, பள்ளம் இப்படி இருந்தது வழி. இருந்தாலும் கொஞ்சமும் சலிக்காமலும் முகம் சுளிக்காமலும் பிரதட்சணம் செய்தார் ஆச்சாரியாள். அவரோடு நடந்தவர்களுக்கு அலுப்பு தட்டிய சமயத்திலெல்லாம் வழியில் இருந்த சில செடிகளின் இலையை கிள்ளி, இதோ இந்த இலையில ஏலக்காய் வாசனை வருதான்னு பாரு என்றும், வேறொரு செடியை கிள்ளி எடுத்து இதில் பச்சை கற்பூர வாசனை வரும் பார் எனவும் சொல்லி உடன் வருபவர்களிடம் கொடுத்தார் மகா பெரியவா.
அவர்களும் அதை வாங்கி முகர்ந்து பார்க்க அதிலெல்லாம் அவர் சொன்னதைப் போலவே வாசனை வர களைப்பை மறந்து உற்சாகமாக சுற்றி வந்தார்கள் எல்லோரும். வழியில் அவர் இலை பறித்து தந்த செடிகளை பார்த்து அவர்களாகவே அந்த செடிகளின் இலைகளை பறித்து முகர்ந்தபோது எந்த வாசனையுமே வரவில்லையாம். அதை பற்றி பிறகு பரமாச்சாரியாரிடம் கேட்டபோது, திருவண்ணாமலைக்கு காலம் காலமாக நிறைய சித்தர்கள் வந்திருக்கா, வந்துண்டும் இருக்கா. அவர்களால் பலருக்கு தங்கம் உண்டாக்குற ரசவாத வித்தையெல்லாம் கூட தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதையெல்லாம் அவ யாருக்கும் சொல்லிட்டு போகலை, புரிஞ்சுதா என்று மட்டும் சொல்லிவிட்டு சிரித்தாராம் காஞ்சி மகான். சிவனே உலகின் முதல் சித்தர் எனும்போது அந்த சிவத்தின் அம்சமாகவே நடமாடிய பரமாச்சாரியால் திருவண்ணாமலை இலையில் வாசனை வரவழைத்து சித்து செய்தது ஆச்சரியமா என்ன? அடுத்த நிகழ்வு, வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒரு அம்மையாருக்கு ஒரு பிரச்சனை. ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கு வந்த அந்த மாது தன் வைணவ மரபுப்படி ஸ்ரீ பெரியவாளை சேவித்து எழுந்தாள். அதிக பக்தர்கள் சூழ்ந்திராத நேரம். அம்மாளின் கண்களில் ஏக்கம், ஆவல், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை எனும் கலவை புலப்பட்டது. குடும்பத்தில் பல விதமான கஷ்டங்கள். ஒரு பெண்ணுக்கு கல்யாணமாகி 7-8 வருஷமாகியும் குழந்தை இல்லை. மற்றொரு பெண்ணிற்கு வயதாகிக் கொண்டே போகிறதே தவிர சரியான வரன் கிடைக்கவில்லை. பையனுக்கு படிப்பு ஏறவில்லை. இதோடு பண கஷ்டமும் இன்னும் என்னென்னவோ சிரமங்கள். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று எங்கெங்கோ சென்று பரிகாரங்கள் கேட்ட வண்ணம் துன்ப சுமையோடு குடும்பம் தவித்தது. கேரளா சென்று ஒரு நம்பூதிரியிடம் பிரசன்னம் பார்த்ததில் பித்ருதோஷம் இருப்பதாக தெரிந்தது. முன்னோர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்களை ஒழுங்காக செய்யவில்லையாம். இந்த தோஷம் நிவர்த்தியாக ராமேஸ்வரம் போய் பரிகாரம் பண்ண வேண்டுமென நம்பூதிரி சொல்லிவிட்டார். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருந்தது. வைணவ சம்பிரதாயப்படி ராமேஸ்வர யாத்திரை, பரிகாரச் சடங்கு இவைகள் மரபு இல்லை. அம்மையாருக்கு இந்த குழப்பத்திற்கு தீர்வு யாரிடம் கேட்பதென்று யோசித்ததில் ஸ்ரீ பெரியவா எனும் பெரும் தெய்வத்திடம் போய் முறையிடுவதே உத்தமமாகும் என்று உறுதியாக தோன்றியது. என்ன செய்யறதுனே தெரியல, சம்பிரதாயத்தை மீற முடியல, கஷ்டமோ தீரணும், பரிகாரம் செய்ய ராமேஸ்வரம் போனாதான் கஷ்டம் தீரும், இதுக்கு பெரியவாதான் வழிகாட்டணும் பவ்யமாக அந்த அம்மையார் முறையிட்டார். நீங்கள் தென்கலையா? மகான் கேட்டார். ஆமாம். உப்புச்சாறு, சாணிச்சாறு, சடைச்சாறு என்ற மூணும் தென்கலையார்களுக்கு கிடையாது என்றார் பெரியவா.
அம்மையாரின் முகத்தில் ஏதோ வழி கிடைத்து விடும் போல ஒரு லேசான நம்பிக்கை ஒளி பிறந்தது. ஆமாம், எங்கள் அம்மா கூட உப்பு சாறு, சாணிச்சாறு, சடைச்சாறுன்னு சொல்கிறதா கேள்வி என்று சொல்ல முற்பட்டாள். அதேதான், ராமேஸ்வர சமுத்திர ஸ்நானம் உப்பு சாறு, பஞ்சகவ்ய பிராசனம் சாணிச்சாறு, கங்கா ஸ்நானம் சடைச்சாறு, பரமசிவன் தலையிலிருந்து வெளிப்படும் கங்கை, இதெல்லாம் தென்கலை சம்பிரதாயமில்லை. அதனாலே அதற்கு விரோதமாக ராமேஸ்வரம் போக வேண்டாம் என்று அருளி நின்ற மகாபிரபுவை பார்த்து அந்த மாது கண்கள் நீர் நிறைய நின்றாள். ஆஹா, எத்தனை ஆணித்தரமாக எளிமையாக தன் சஞ்சலத்தை போக்கிவிட்டார் பெரியவா என்று அம்மையார் மனத்தெளிவோடு வணங்கினார். சரி, அந்த கஷ்ட நிவர்த்திக்கு பின் என்னதான் செய்வது? அதையும் காருண்ய கடவுளே தன் திருவினாவினால் செப்பிவிட்டது. நித்தியம் சாலக்கிராமம் திரு ஆராதனை செய்து திருமஞ்சன தீர்த்தம் சாப்பிடணும். ஏகாதசி அன்று உபவாசம் இருக்கணும். பால், பழம், கிழங்கு சாப்பிடலாம். அன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரர் 12 திருமண் இட்டு கொண்டு திருவாராதனம் செய்யணும். மறுநாள் துவாதசி அன்னைக்கு சீக்கிரமே திருவாராதனம் செய்து துளசி தீர்த்தம் சாப்பிட்டு ஆகாரம் பண்ணணும். தினமும் ஒரு பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவு புல் தரணும். இப்படியெல்லாம் செஞ்சால் சர்வ பிராயச்சித்தம் செய்ததாகும். இப்படி மெல்ல மெல்ல திருவார்த்தைகளாக சாட்சாத் ஈஸ்வரரிடமிருந்தே உபதேசங்கள் கிடைக்கும் பாக்கியம் பெற்ற அம்மையாருக்கு உதடுகளை மடக்கி ஆனந்த கண்ணீரை அடக்க வேண்டிய நிலை உண்டாயிற்று. கண்கள் பணிக்க எப்பேற்பட்ட தெய்வம் இந்த மகா பெரியவா என்று அவள் மனம் வியந்தது. பெருமாளே வந்து சொன்ன மாதிரி இருக்கு, என்னென்னவோ நினச்சி குழம்பிண்டு வந்தேன். பெரியவா மனசு ஸ்படிகம் மாதிரி பரமசுத்தம், சம்பிரதாய விரோதகம் இல்லாமல் நல்வழி காட்டிட்டேள். பிரசாதம் பெற்று திரும்பிய அம்மையாரின் முகத்தில் அந்த பெருமாளே தனக்கு வழிகாட்டி விட்டது போல் ஒரு தெளிவு பிறந்தது. பித்ருதோஷத்திற்கான இந்த பிராயச்சித்தத்தை அத்தோஷம் இருக்கும் எல்லா வைணவர்களும் கடைபிடிக்கலாம் போல ஒரு உன்னத உபதேசமாக இது அமைந்துள்ளது. இது தெய்வ வாக்கல்லவா? இப்படி பெரியவா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை சொல்லும் மகானாக வாழ்ந்து நம்மிடையே தெய்வமாக வலம் வந்தது நாம் செய்த பாக்கியம் என்று கூறி அந்த நடமாடும் தெய்வத்தை சிவஸ்வரூபமான மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.